வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நான் வந்து என்னுடைய நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் நான்கு புத்தகத்தை பற்றி உங்களுக்கு அறிமுகப்படுத்தவிருக்கின்றேன். அதாவது பாகம் ஒன்று வருவாய்த்துறையை பற்றி அதிகமாக பேசுகின்ற கட்டுரை, பாகம் ரெண்டு பதிவுத்துறையை பற்றி அதிகமாக பேசப்படுகின்ற கட்டுரை, பாகம் மூன்று அகராதி ஆயிரத்தி ஐநூறு வருஷத்திலிருந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இருக்கின்ற லீகல் அண்ட் ஜுடிஷியல் வார்த்தைகளின் மொழிபெயர்ப்புகளை ஒரு ஐநூறு பக்கத்திற்கு தொகுத்து வெளியிட்டிருக்கின்றேன். ஆக அந்த மூன்று பாகமும் வெற்றிகரமாக அமேசானிலும் நான் கலந்து கொள்கின்ற கூட்டங்களிலும் என்னுடைய நட்பு வட்டாரங்களிலும் என்னுடைய தொழில் வட்டாரங்களிலும் மிக வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கின்றது. இதே நேரத்தில் நான்காவது புத்தகம் வருவாய்த்துறையுடைய மானிய கோரிக்கை என்பதுதான் அந்த நான்காவது புத்தகம். இந்த நான்காவது புத்தகம் கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த பிரிண்ட் ஆன் டிமாண்டில் குறைந்த அளவு, அதாவது ஒரு ஐம்பது புத்தகம் மட்டும் போட்டு அவசரமாக ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி அண்ணன் மூலமாக கோவையிலே வெளியிடப்பட்டது. பட் ஆனால் அதை முழுமையாக கிட்டத்தட்ட அச்சடிக்கப்பட்டு இன்னும் திடமான கட்டுமானம் போட்டு தற்பொழுதுதான் அவை வந்திருக்கிறது, விற்பனைக்கு வந்திருக்கிறது. இதனை முன்பதிவு செய்தவர்களுக்கெல்லாம் அவற்றை அனுப்பிவிட்டோம். இப்பொழுது இந்த வருவாய்த்துறை மானிய கோரிக்கை புத்தகம் நம்முடைய பிராப்தம் ரியல் எஸ்டேட் அகாடமி மூலமாக விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவற்றை கீழ்கண்ட எண்ணின் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்கள் அவனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகத்தை பொறுத்தவரை, அதாவது மானிய கோரிக்கை மிக சிறந்த சிறிய புத்தகம்தான். இது என்னன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நான் டூ ஜேல நேரடியாக போய் சட்டசபையில் போய் தமிழ் தமிழ்நா தலைமைச் செயலகம் போய் கடந்த பத்து ஆண்டுகளில் மானிய கோரிக்கையில் சட்டசபையில் வருவாய்த்துறை அமைச்சர் என்னென்ன பேசியிருந்தார்களோ அதனை நேரடியாக ஆய்வு செய்து அதனை பெற்று கடந்த பத்தாண்டுகளில் புரட்சி தலைவி அம்மா மற்றும் டாக்டர் கலைஞர் இருவருடைய ஆட்சிகள் அதில் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வருவாய்த்துறை அமைச்சர் பேசும் பொழுது சட்டசபையிலே அவர்களை அதிகம் பாராட்டி பேசியிருப்பார். அந்த பாராட்டப்பட்ட குறிப்புகள், புகழ் குறிப்புகள் அவற்றையெல்லாம் நான் எடிட் செய்துவிட்டு நேரடியாக என்ன தகவல் தமிழ்நாட்டிற்கு அந்த மானிய கோரிக்கையிலே வருவாய்த்துறை சொன்னது அப்படின்ற தகவல் தகவல்களை மட்டும் எடுத்து அவற்றை ஒரு சின்ன நூலாக மாற்றியிருக்கின்றேன். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபெய்ரா ரியல் எஸ்டேட் தலைவர் வந்து அணிந்துரை கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது பக்கம் உள்ள நல்ல திடமான புத்தகம். அதாவது நல்ல அச்சு கோர்ப்பு, உள்ள நல்ல கட்டுமான பைண்டிங், நல்ல திடமான அட்டை, நல்ல தரமான தாள் என்று இந்த புத்தகம் வந்திருக்கிறது. இது சாமானிய மக்களுக்கு, இது சாமானிய மக்களுக்கு, அதாவது சாமானிய மக்கள் ராமன் ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்ன, நமக்கு சாப்பாடு பொழைச்சாதான் அன்னாடங்காட்சி நினைக்கக்கூடாது. அது வந்து அரசிற்கும் பொதுமக்களுக்கும் அதுவும் சாமானியனுக்கும் இடைவெளி அதிகமாகிவிடும். அப்போது இந்த தமிழ்நாட்டின் நில நிர்வாகத்தை எங்கு முடிவு செய்கின்றார்கள், எங்கு சட்டம் போடுகின்றார்கள், எங்கு கலந்தாலோசிக்கிறார்கள் என்றால் அவை தமிழகத்தின் தலைமைச் செயலக சட்டப்பேரவையில். அப்போ அங்கு என்ன வரைவுகள், என்ன ஸ்ட்ராட்டஜி போடுறாங்களோ அது சாமானியனுக்கு தெரியும் பொழுது அரசிற்கும் சாமானியனுக்குமான இடைவெளி குறையும். அதனால் மக்கள் அதிக விழிப்புணர்வு அடைவார்கள். அதாவது கல்வி ஒரு பேராயுதம், அறிவு அதாவது அற்றம் காக்கும் கருவி. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன், இந்த புத்தகம் சட்டசபையில பேசினதை மக்கள் ஜனரஞ்சகமாக, ஏன்னா மறந்துடுவாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் டெய்லி தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம், மறந்துடுறாங்க. ஆனால் நிலம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் சட்டசபையிலே இந்தந்த பகுதியிலே சர்வே நடக்கவில்லை, இந்தந்த பகுதியிலே சர்வே செய்ய வேண்டும், இந்தந்த பகுதியிலே பட்டா இல்லாமல் மக்கள் பாதிக்கிறார்கள் என்றெல்லாம் மானிய கோரிக்கை விவாதங்களிலே பேசுகிறார்கள். அவை நேரடியாக சாமானியனுக்கு வந்து சேருவதற்கு ஒரு முயற்சியாகத்தான் இந்த நூலை என்னுடைய அகாடமியின் சார்பிலே நான் வெளியிட்டிருக்கின்றேன். நிச்சயமாக வாங்கி பயன்பெறுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்கள். ஏற்கனவே மூன்று புத்தகத்துக்கு எனக்கு தொடர்ந்து ஆதரவு. பாகம் ஒன்று மற்றும் பாகம் ரெண்டு பெஸ்ட் செல்லராக பத்தாயிரம் புத்தகத்திற்கு மேல் அவை கடந்து சென்று விட்டது. இப்பொழுது நிச்சயமாக இது ஒரு சிறிய யாருக்காவது, அதாவது தொழில் சார்ந்த வழக்கறிஞர்கள் அல்லது தொழில் சார்ந்த ஆவண எழுத்தர்கள், வேல்யூவேட்டர்கள் அல்லது வழக்கு சிக்கல்கள் இருக்கின்ற வழக்காடிகள் மற்றும் சாமானியர்கள் வந்து யாருக்காவது அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக, அதாவது ப்ரொஃபஷனலில் இருக்கிறாங்க, தொழிலில் இருக்கிறாங்க, நிலம் சம்பந்தப்பட்ட நில வணிகம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறாங்க, இந்த வழக்கறிஞர் தொழிலில் இருக்காங்கன்னா அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய புத்தகம் கையடக்கமாக இருக்கிறது, மிக சிறப்பாக இருக்கிறது. எனக்கு தற்பொழுதுதான் வந்திருக்கிறது. எனவே இதனை உங்களுக்கு நான் காணொலியாக போட்டுக்கிறேன். நிச்சயம் இந்த புத்தகத்தை வாங்கி எனக்கு ஆதரவை கொடுங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.